பாருங்க, இவர் தான் இந்த இந்த இருக்கிற முகத்தை வந்து இன்றைக்கு தான் நீங்க பார்க்கலாம். சரியா? இதுக்கு பிறகு பார்க்க இயலாது. நல்ல
என்னன்னா மாட்டு நாடி விடும். அதால தப்புன ஒரு தான் வீடியோ போடுறேன்.
இப்ப கூட ரெக்கார்டிங் தான் செய்து கொண்டிருக்கிறார். என்னன்னா அந்த கடைசி போற டைம் கூட அவருக்கு எந்த நேரமும் ரெக்கார்டிங் தான்.
ரெக்கார்டிங்.
எங்களுக்கு செல்ல பிள்ளைன்றத ஊருக்கே செல்ல பிள்ளை தானே அவர்.
ம் பெரிய ஆள், ஆனா அவனோட மனசு சின்னதுன்ற மாதிரி தான். அதுதான் உண்மை அம்மா, அதான் உண்மை.
அதுதான் உண்மை. என்னன்னு சொன்னா அவர் உண்மையில எல்லாரோடையும் அன்பா பழகணும், எல்லாருக்கும் நான் தன்னிட்ட இருக்கிற விஷயத்த கொடுக்கணும்னு ஆசைப்படுவேன்.
ம் உண்மையாவே நான் இந்த இடத்துல இந்த விஷயத்தையும் சொல்லணும். நானும் கூட இந்த அளவுல யூடியூப்ல கொஞ்சம் சக்சஸ் ஆயிருக்கிற காரணம் Yuthesdran. உங்களுக்கு தெரியும் தானே, ஓடி ஓடி வருவோம், லேப்டாப்ல என்னெல்லாம் செய்வோம்.
ஓடி ஓடி
அப்ப நான் அதை வந்து நைஸா வந்து நான் காட்டுறேன் பாருங்களா. இது இதுதான் ரெக்கார்டிங். இது
வாண்ணா. ரைட். அடையலுரையரு கோணம் அதிலாடினாயே, படையிலுரை பாதகர் பயந்தோடினாரே, உலகாலும் தாய்.
அதாவது ஸ்ரீலங்கன் ஹையர் எஜுகேஷன் மினிஸ்ட்ரியால வந்து ஒரு எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணி அப்படி வந்து என்னை வந்து ஸ்பான்சர் பண்ணி வந்து நான் வந்து படிக்கிறதுக்கு போறேன்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சிட்டு வராங்க அம்மா பிள்ளையும். பாருங்க, இவர் தான் இந்த இந்த இருக்கிற முகத்தை வந்து இன்றைக்கு தான் நீங்க பார்க்கலாம். சரியா? இதுக்கு பிறகு பார்க்க இயலாது. அதாவது எங்களை சேனல்ல பார்க்கல, அவரோட சேனல்ல நீங்க பார்ப்பீங்க. மூன்று பேராக்கள் வந்திருக்காங்க பிளான் பண்ணி. இன்றைக்கு கொண்டு சொத்து அழிக்காம போக மாட்டோம்.
இதுக்கு தான் செட் பண்ற ஒரு அரௌண்டுக்கு போன முறை போடு சரியா?
இல்ல, நான் ஒண்ணும் சொல்லல, நீ எங்க போறான்னு.
ஆ ஒன்றும் சொல்ல போற சொன்னா போறா, போன முறை போடு.
சரியா? அதாவது நீ போற நாடை வந்து நீ தான் சொல்லுவா.
ஆ போன முறை சொல்ல இல்லை, அது பிரச்சனை இல்லை.
உண்ட யூடியூப்ல, உண்ட யூடியூப்ல
நான் போன முறை போடு, இப்போ போடுறாங்க.
பாத்தீங்களா?
நாங்க சொல்லல மச்சான், நீ போற இடம்
ஆசை பார்த்தேன்.
இவன் வந்து இந்த இந்த நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்கு போன பிறகு தான் வீடியோ போடுற மாதிரி இவன் வந்து வெளிநாட்டுக்கு போன பிறகு என்ன வீடியோ போடுங்க
அந்த இடம்
நிறைய பேர் இல்லை, இவர் தலைவர் கிருஷ்ணா ஐடியா தான் அது.
சொல்லிட்டான்.
நிற்கிற இடத்த வந்து வீடியோ போட மாட்டார். அப்போ வெண்டைக்கு இங்க இருந்து இன்னொரு ரூபாய்க்கு போறான்னா நூறு ரூபாய்க்கு போய் சேர்ந்து அடுத்த நாட்டுக்கு போனவர் தான் நூறு ரூபாய்க்கு போற வீடியோ வரும்.
அது என்ன காரணம் சொல்லு.
அதான் நல்ல விஷயம் தான். என்னன்னா மாட்டு நாடி விடும்.
நல்ல
அதால தப்புன ஒரு தான் வீடியோ போடுறாங்க. இப்ப போக போறேன்னு தெரிஞ்சா கடன்காரன்ல வாசல்ல வந்து நிற்பான். அதால அதால போனவரை வீடியோ வந்து போறது எஸ் டுவெண்ட்டி வேல்ட்ரா பண்றதுக்கு வேண்ட கடன் எல்லாம் இருக்கு.
ஓ, அப்ப வெளிநாட்டுக்கு போறேன்னு சொல்லி சொல்லாம புரியா?
சொல்லக்கூடாது. சொல்ல போன பிறகு போட்டாதான் அது பிறகு தொடர்பு இல்லைக்கு அப்பால்.
நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு கடைக்காரனுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்புவோம் இந்த கிளிப்பை மட்டும் வெட்டி வெட்டி.
ஓ பிறகு தொடர்பு இல்லைக்கு அப்பால் உள்ளார் ரெண்டு பேரும் வீடியோ.
சரி, இப்போ என்ன செய்ய போறான்?
இப்போ நான் எனக்கு சின்ன ரெக்கார்டிங் ஒன்று இருக்கு, டக்குன்னு முடிச்சிட்டு வருவேன்.
என்ன பிளான்? ஓகே. ஆ
வந்தோடனே நம்ம சூட் கேஸ் பேக் பண்ணுவோம்,
நாங்களும் பார்க்கலாம் அந்த ரெக்கார்டிங்.
ஆ ஓகே.
சரியா? ஓ பார்க்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
நாங்களும் பார்க்கிறோம்.
சூட் கேஸை வந்து ஒரு டேய்
அப்படி வாங்க, சூக்கேஸ் காட்டு, இங்கே பாருங்க. Yuthesdran சூக்கேஸ்.
ரெண்டு வருஷத்துக்குரிய
ஓ ஓண்டாப்பா, என்னடா அது இப்படி இருக்கு? எவ்வளவு வாங்குற நீ?
ஆ பதினாலாயிரம்.
எவ்வளவு எவ்வளவு? பதினாலாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கா பாத்தீங்களா?
ஆ
இவன் கதை கேட்ட பிறகு இந்த சூட்கேஸ் வாங்கிக்க பாத்தியா?
ரைட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட Yuthesdran வந்து ரெக்கார்டிங் வந்து செய்கிறார். அவர் வந்து கூடுதலாக வந்து இந்த பாட்டுகள் வந்து படிக்கிறது, கோயில் பாட்டுகள் அப்படியான பாட்டெல்லாம் வந்து செய்வார். அவர் வந்து இப்போ ரெக்கார்டிங் செய்கிறக்காக அவர் ஸ்டூடியோக்குள்ளே போயிருக்கார். இப்போ நாங்கள் அவர் வீட்டுக்கு முன்னுக்கு வந்து ஹாலில் வந்து இருக்கிறோம். இனி அவர் ரெக்கார்டிங்கை முடிச்சுட்டு தான் நமக்குரிய விஷயங்கள், நமக்குரிய பிரியா விடைகள், அந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பார்க்கலாம். எப்பவும் வந்து ஃபஸ்ட்டாக வந்து அவர் வந்து தொழிலுக்கு தான் முதல் மரியாதை வந்து கொடுப்பாருனே. அதுபோல் வந்து அவர் வந்து இப்போ வேலை வந்து செய்ய போகிறார். சூக்கேஸ் எடுத்து வச்சிருக்கேன். சூக்கேஸில் வந்து ஸ்டாப் பண்ண சூக்கேஸில் வந்து நம்ம இனி வந்து இந்த அவர் என்னென்ன சாமான் கொண்டு போக போகிறார், என்னென்ன வைக்க போகிறான்னு சொல்லி பார்த்து எல்லாத்தையும் வந்து அடுக்கி எடுத்துட்டு இனி இன்றைக்கு பின்னேரம் இங்கே வீட்டில் இருந்து விடை பெற்று போகிற நேரம் வந்து வரப்போகுது. இந்த வீடியோ வந்து சில டைமில் வந்து Yuthesdran இந்தியாவுக்கு போனதுக்கு பிறகு தான் இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணுவேன். ரைட். அது மட்டும் நான் வந்து போஸ்ட் பண்ண மாட்டேன். ஏன்டா சில சில சட்ட சிக்கல்கள் இருக்குது. ஏன்னா அவன் வந்து விரும்பலை ட்ராவல் பண்ணுறதுக்கு முதலே வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லிட்டு நாங்கள் போகிறோன்றது வந்து எவ்வளோ தூரத்துக்கு வந்து சாத்தியப்படும்னு சொல்லி அவன் விரும்பலை. அப்போ அதனால இப்போ அவன் சொல்கிற விஷயம் என்னென்னா, நான் அங்கே போயிட்டு இறங்கின பிறகு நீ வந்து இதை சக்ஸஸாக வந்து இந்த வீடியோ போஸ்ட் பண்ணு, அப்போ ஓகேவா இருக்குண்டா. ஏன்னா நிறைய கண்ணூறுகள் பிரச்சனைகள் இருக்குது, பயணத்தில் நிறைய தடைகள் வரலாம், அப்படியான நிறைய பிரச்சனைகள் இருக்கிற காரணத்தினால இந்த வீடியோவை நான் போய் சேர்ந்ததுக்கு பிறகு நீ வந்து போஸ்ட் பண்ணுன்னு சொல்லியிருந்தான். உண்மையாகவே சந்தோஷமாக இருக்குது. பாவம், இனி என்னென்ன விஷயங்கள் நடக்குது அப்படியே வீடியோ நான் கண்டினியூ பண்ணி அடுத்தடுத்த வீடியோ அப்படியே அப்படியே இணைச்சி இணைச்சி போய் கொண்டிருக்கேன். ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் Yuthesdran அம்மாவோட தான் வந்து இருக்கிறான். Yuthesdran உண்மையாகவே இந்த வீட்டில் வந்து ஒரு செல்ல பிள்ளைன்னு, அம்மாவோட வந்து தனகராக இருக்கலாம், தங்கச்சியோட தனகராக இருக்கலாம், இப்படி வந்து நிறைய விஷயங்கள் Yuthesdran.
ம்.
இப்போ Yuthesdran வந்து போக போகிறார் இன்றைக்கு நைட் தானே என்ன கொழும்பு போகிறார்.
ஓ ஓ.
ரைட், போக போகிறார். அப்போ அம்மா வந்து சரியா சோகத்தில் வந்து இருக்கிறாங்க. அப்போ அம்மாட்டையும் வந்து சில சில விஷயங்களை கேட்பான். அம்மா உங்களோட பேர் என்ன?
என் பேர் Missus S Jayara, Sasi teacher சொல்லுவாங்க.
Jayara சசி டீச்சர்
டான்ஸ் டீச்சர் நான். என்ன தெரியாத ஆட்கள் இல்லை, தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்கும்.
தெரிஞ்சிருக்கு. ரைட், ஓகே. சொல்லுங்களேன் Yuthesdran பற்றி.
அவருக்கு அவரை பற்றி சொல்கிறேன்னு சொன்னால் நிறையவே இருக்குது.
நிறைய
சின்ன பிள்ளையிலிருந்தே அவருக்கு இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அது மியூசிக் சம்மந்தமாக எல்லாம் நல்ல ஆர்வம். ஏன் ஆர்வம்ண்டா அவருக்கு நான் செய்வேன் கொஞ்சம் டான்ஸ் அப்படின்னு சொல்லக்குள்ள அவர் இந்த வயிற்றில் இருக்கும்போதே அவருக்கு இந்த மிருதங்கமோ ஏதோ அந்த சவுண்ட் அவருக்கு கேட்டுக்கொண்டே தான் எப்பயுமே இருந்திருக்கு. அப்போ அதிலிருந்தே அவருக்கு இந்த இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தது.
ம்
அதனால நாங்கள் இப்போ வேறு அந்த மேலே இப்போ இப்போ கொஞ்சம் அவர் படிச்சிருந்தாலும் அதை விட்டு நிறைய அவர் படிக்க படித்து அவர் இன்னும் இன்னும் இம்ப்ரூவ் ஆகணும்னு சொல்லி அவருக்கு விருப்பம்.
ம்
அதனால் அவரை நாங்கள் அவருக்கு சப்போர்ட் பண்ணி இப்போ அவர் அந்த எம்ஏ செய்யணும்னு சொல்லி ஆசைப்பட்டு இப்போ செலக்ட் மாஸ்டர் செய்கிறதுக்கு அவர் இந்தியாவுக்கு போகிறார், கேரளா யூனிவர்சிட்டியில் படிக்கிறதுக்கு.
மாஸ்டர் டிகிரி என்ன
அது எங்களுக்கு சந்தோஷம்தான்.
படிக்கிறதுக்கு.
இன்னொரு வகையில் எங்களுக்கு கொஞ்சம் கவலையும் தான். என்னென்னா எங்களுக்கு அவ்வளோ அவர் ஹெல்ப் எல்லா விதத்துலேயும்.
ம்
அது ஒரு எங்களுக்கு நாங்கள் அப்பா அம்மாவாக இருந்தாலும் ஒரு அட்வைசராக கூட நாங்கள் சில சமயத்தில் அவரை பார்த்துருக்குறோம். அது எனக்கு பெரிய சந்தோஷம். ஏனெண்டா நம்ம வந்து முதலெல்லாம் எல்லாரும் சொல்கிற படிக்கிற டைமில் சொல்லுவாங்க, வேற என்னென்னு சொன்னால் இவன் குழப்படி இவன் குழப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நான் யோசிக்கிறேன், நான் ஐயோ நம்ம குழப்படி இல்லையே, Yuthesdran என்ன குழப்படி என்று ஒரு சந்தர்ப்பத்தை நான் இதில் சொல்லணும் உங்களுக்கு கட்டாயம்.
ஓ கட்ட
ஏனெண்டா ஒரு ஸ்கூ அவரை ஸ்கூலில் படிக்கிற நேரம் ஒரு டீச்சர் ஒரு ஆள், அவ எனக்கு ஃப்ரெண்டாக இருந்தவ. நான் அவரை இவர் மார்க்ஸ் அதில் பார்க்குறதுக்கு போயிருந்தேன். நான் போயிருந்த நேரம் இப்போ இவர் சரியான குழப்படி, இதே மாதிரி தான் சொன்னாங்க, இவர் சரியான குழப்படின்னு சொல்லி. இப்போ வேற வர்ற டைம் எனக்கு முகம் எல்லாம் மாறி, என்னப்பா இப்படி எந்த பிள்ளை இப்படியாண்டு யோசிச்சுட்டு நான் வெளியில வாரேன். வெளியில வரக்குள்ள திரும்ப என்ன கூப்பிட்டா, என்ன சசியக்கா நீங்க யோசிச்சுட்டு போறீங்க, அப்படி ஒன்றும் இல்லை. அவர் வந்து நல்ல ஸ்கூல்ல வந்து நல்ல ஹெல்ப் என்ன செய்வாருன்னு தெரியுமா, வகுப்புல இருக்க மாட்டேன், வகுப்புல இருக்க மாட்டேன்டா ரெண்டு நான் உடனே அதை இதாக கேட்குறேன். கேட்கக்குள்ள அவ சொல்றா என்னட்ட, வகுப்புல இருப்ப இருக்க மாட்டேறேன்டா அந்த பிரச்சனை வேற பிரச்சனை ஒன்றும் அவர் இல்லை, அவர் எங்கேயாவது யாராவது குழப்படி பண்ணாங்க ஒரு அட்வைஸ் பண்ணி கொண்டு நிற்பேன் என்று சொன்னாங்க. அப்பதான் நான் யோசிச்சேன், ஓ நம்ம இந்த அளவுக்கு. அதுக்கு பிறகு அவர் வளர்ச்சிகளை நாங்கள் பார்த்து சந்தோஷப்பட்டிருக்கிறோம். நிறைய விஷயங்கள் அவர் செய்வார், அவர் பல இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வாசிக்கிறதெல்லாம் பார்த்து நான் சந்தோஷம் எனக்கு உண்மையாகவே. ஏனெண்டா நம்மளோட ஃபீல்டை அவர் கொண்டு அடுத்த சந்ததிக்கு கொடுக்க போறார் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இப்போ அவர்கிட்ட இருந்து வந்துட்டு.
ம்
அதே மாதிரி அந்த எப்படி அந்த ஸ்கூல்ல அவர் அட்வைசராக இருந்தாரோ அதே அட்வைசராக பார்க்குறேன்னு சில சந்தர்ப்பத்தில் இந்த கேம்பஸ் பிள்ளைகள் எல்லாம் இவர்கிட்ட ஃபோன் பண்ணி அண்ணா இதை எப்படி செய்வோம் இதை எப்படி செய்வோம்னு கேட்குறேன். இவர்கிட்ட அட்வைஸ் கேட்குறாங்களே இவங்க, இந்த அளவுக்கு இவர் வளர்ந்துட்டேரா என்று சொல்லி நாங்கள் யோசிச்சு நான் சந்தோஷப்பட்டதை விட உண்மையாக பெருமையாக இருக்குது எனக்கு. அவர் இதை போய் இன்னும் அவர் படிச்சுட்டு வந்து நல்ல விஷயத்தை தான் அவர் நம்மளோட மட்டக்களப்புக்கு கொடுப்பார்.
செய்யணும்.
அதோட நம்மளோட இலங்கைக்கு வந்து அவர் ஒரு பிரியோசனமான ஒரு கலைஞராக இருப்பார் என்று சொல்லி எனக்கு மிச்சம் ஒரு நம்பிக்கையாகவும் இருக்குது.
ம்
அப்படித்தான் அவர் இதுவும் இப்போவும் கடைசி நிமிஷம் வரைக்கும் அவருக்கு ரெக்கார்டிங், கடைசி நிமிஷம் வரைக்கும் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வாசிக்கிறது, போகிற இடம் எல்லாம் எல்லாரும் Yuthesdran நீங்கள் இதை விட்டுட்டு போறீங்க விட்டுட்டு போறீங்க. அவர் சொன்னால் நீங்கள் என்ன நான் விட்டுட்டு போகலை, நான் இதை வந்து தொடர போகிறேன், அதுக்கு உரிய ஒரு மேல் படிப்பு தான் இதுன்னு சொல்லி அவங்களுக்கு அவர் அட்வைஸ் பண்ணி கொண்டு வெளி வலிக்கிறார்.
ம் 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 இப்போ கூட ரெக்கார்டிங் தான் செஞ்சு கொண்டிருக்கிறேன்.
இப்போ கூட ரெக்கார்டிங் தான் செய்து கொண்டிருக்கிறார். என்னென்னா அந்த கடைசி போகிற டைம் கூட அவருக்கு எந்த நேரமும் ரெக்கார்டிங் தான் வந்து கொண்டே இருக்கும்.
ரெக்கார்டிங்.
இந்த எல்லாருக்கும் தெரியும் அவர் யூடியூப் சேனல் யுதி வாக்ஸ்ன்னு சொல்லி போட்டு அதில் போட்டிருக்கிறேன்.
ம். யோதி vlogs. ஆ.
நான் அதில் இருந்து எங்களோட டான்ஸ் பிள்ளைகள் எங்களோட நான் படிப்பிக்கிற பாடத்துக்கு கூட நான் நிறைய விஷயம் அவர்கிட்ட இருந்து எடுத்திருக்கிறேன் அவர் சேனல்ல இருந்து. அது மாதிரி அவர் இன்னும் செய்யணுமென்று தான் எனக்கு ஆசை உண்மையில.
ம். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, நான் வந்து வீட்டை வந்த உடனே அம்மா வந்துட்டு இவிடத்துல நின்றுட்டு அஹ் அவங்க அழுறாங்க.
அதுக்கு
எனக்கு சொன்னாங்க நிறைய விஷயங்கள் வந்து, அதாவது மகனோட கதைக்கிறதுக்கு டைம் இல்லாம இருக்கு, நிறைய பேர் வாராங்க, எல்லாரும் கதைக்கிறாங்க. அப்ப நான் இப்ப இந்த மகனோட பேசுறது, அதாவது மகன் வந்தா ஒரு ஆட்கள் வராங்க, மியூசிக் செய்யணும்ன்றாங்க, டக்குன்னு அது போகுது. அப்ப எவ்வளவு நேரம் இருக்கு இன்னும்?
இன்னும் ஒரு ஒரு டென் ஹவர்ஸ் அப்படி தான்.
டென் ஹவர்ஸ் அப்படித்தான் இருக்கு.
அதுக்குள்ள கூட அவருக்கு செய்யணும், இன்னும் இன்னும் செய்யணுமென்று தான் அவருக்கு விருப்பம்.
செய்யணும்.
என்ன எங்களோட குடும்பத்துக்கு எங்களோட பரம்பரைக்கே கிடைச்ச ஒரு சொத்துன்னு தான் நான் சொல்லுவேன் அவரை சொல்றத மியூசிக் சம்பந்தமா.
மியூசிக். ம்.
இப்பயும் நாங்கள் நேற்றும் ஒரு அவர்கிட்ட போயிட்டு வரோம்னு சொல்றதுக்கு ஒரு இடத்த போனாப்புல அவங்க சொல்றாங்க ஜுதி போறதா ஜுதி நான் எங்களுக்கு சரியான கஷ்டமா இருக்குன்னு.
ம்.
அப்படித்தான் அவர் எங்களுக்கு செல்ல பிள்ளைன்றத ஊருக்கே செல்ல பிள்ளை தான் அவர். ஆனா அவர் நிச்சயமா நல்ல ஒரு இடத்துக்கு வர வேணும், கடவுள் ஆசீர்வாதம் அதுக்கு கட்டாயம் கிடைக்கும், கிடைக்க வேணும் என்று சொல்லி எனக்கும் விருப்பம்.
ம்.
ஆஹ் இனி
அதே போல அம்மா ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, Yuthesdran வந்து நீட்டு பெரிய ஆள், ஆனா அவனோட மனசு சின்னதுன்ற மாதிரி தான். அதுதான் உண்மை அம்மா, அதான் உண்மை.
அதுதான் உண்மை. என்னன்னு சொன்னா அவர் உண்மையில எல்லாரோடையும் அன்பா பழகணும், எல்லாருக்கும் நான் தன்னிட்ட இருக்கிற விஷயத்த கொடுக்கணும்னு ஆசைப்படுவார்.
<laughs> ம்.
அதுக்கு நிறைய முட்டுக்கட்டைகளும் இருக்கு அவருக்கு இருக்க.
ம். ம்.
அந்த ஒரு கலைஞனுக்கு கட்டாயம் சவால்கள் இருக்கத்தான் வேணும்.
எஸ்.
நான் அதை அனுபவிச்சிருக்கேன் ஒரு கலைஞனா. ஆஹ் அப்ப அவர் வந்து என்ன செய்வாருண்டா சொல்லுவார், அதை தாண்டி நான் போகணும் என்று சொல்லுவார். அப்படி இருந்தாலும் அவர் வளர்ந்திருக்கிறே தவிர அந்த மனம் சின்னன் தான் அவருக்கு. எப்பயும் அந்த மனம் வந்து சரியான இலகின மனம் அவருக்கு. எல்லாருக்கும் கொடுக்கணும், செய்யணும். அதை யாரையும் கட் பண்ணி இவங்கள்ட்ட நாங்க கூட சில நேரம் உனக்கு தேவையே என்று சொன்னாலும் இருந்தாலும் அதை கொடுத்தா தான் மம்மி அது வரும் என்று அப்படி சொல்லக்கூடிய ஒரு ஆள் தான் அவர்.
வரும். கிணறு இறைச்சாதான் தண்ணி வரும் என்றவன்.
கிணற இறைச்சா தான் தண்ணி வரும். ஜோய் சொல்றது அப்படியே சரி. இப்ப இவரை போல ஜோயை போல ஆட்கள் எல்லாம் இவருக்கு ஃப்ரெண்டா கிடைச்சது எனக்கு.
<laughs> அடுத்த அடுத்து வந்து அம்மா உண்மையாவே நான் இந்த இடத்துல இந்த விஷயத்தையும் சொல்லணும். நானும் கூட இந்த அளவுல யூடியூப்ல கொஞ்சம் சக்சஸ் ஆயிருக்கிற காரணம் Yuthesdran. உங்களுக்கு தெரியும் தானே, ஓடி ஓடி வருவோம், லேப்டாப்ல என்னெல்லாம் செய்வோம், என்னெல்லாம் செஞ்சுட்டு இருப்போம்.
ஓடி ஓடி
Yuthesdran தான் இந்த யூடியூப்னா என்ன, யூடியூப்ல எப்படி இன்கம் மேக் பண்ற, நீ வந்து- நீயும் செய்யணும்.
ம்
மத்தாக்கள் வந்து சொல்லி தர மாட்டாங்கம்மா, ஏன்னா நாங்க மட்டும் முன்னேறிட்டு போகணும், அதை அதைத்தான் யோசிப்பாங்க.
ம் அதுண்டா சரியான உண்மை ஜோ. என்னண்டா என்னண்டா இவர் வந்து நான் முதல்ல அவரை ஸ்டார்ட் பண்ணி அவர் அந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்றதுக்கு முதல் அவர் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்ல என்னெல்லாம் செய்வார், நிறைய விஷயம் நம்மளுக்கு தெரியாத விஷயம் இல்லாம.
ஆ.
இப்போ அது சம்பந்தமா ஒரு ஆட்கள்கிட்ட அவர் போய் ரெக்கார்டிங் எப்படி செய்யற அப்படின்னு எல்லாம் கேட்ட நேரம் அவருக்கு நிரம்ப அந்த மனதால கவலைப்பட்டு அடிபட்டிருக்கிறேன்.
ம்.
அதை செய்யக்கூடாது, நாம செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் இந்த உண்மையாவே இந்த ரெக்கார்டிங் எப்படி செய்யறதுன்ற விஷயத்த கூட யூடியூப்ல போட்டிருக்கிறேன். மெட்டாக்கள் பயன்பெறணும், அதை எப்படி செய்ய வேணுமன்றதை அப்படி போட்டுக்கிறேன்.
ம்.
ஏன்னா எல்லாருக்கும் அந்த மனம் கடைசி வரைக்கும் வராது.
வராது.
சொல்லி கொடுத்தா நம்மட நம்மளோட தொழில் அடிபட்டுருமே அப்படின்னு தான் யோசிப்பாங்க.
நம்மளோட ஓ, ஓ, அடிபட்டுரும்.
அவர் அப்படிலாம் அது அந்த இடத்துல அவருக்கு எந்த மனம்ன்று தான் நான் சொல்லுவேன். ஏனெண்டா நான் வந்து நிறைய பிள்ளைகளை டான்ஸ்ல பரதநாட்டியத்துல உருவாக்கியிருக்கேன். இந்த பிள்ளைகள் பல இடங்கள்லையும் இலங்கையில் இருக்கிறாங்க.
ம்
பதுளையில, க கல்முனையில, அம்பாறை டிஸ்ட்ரிக்ட், அப்படியே எல்லா இடமுமே இருக்கிறாங்க. இப்போ நாங்க கொடுத்தபடியா தான் அவங்க எங்கள்கிட்ட இருந்து வாங்கி அதை செய்யறோம். அந்த ஒரு இது அவர்கிட்டையும் இருக்கு. அப்ப இன்னும் ஒரு ஆக்களுக்கு கொடுக்க கொடுக்க அது விரிவுபட்டு போகும்ன்றதான் அவரோட விருப்பம். அதுதான் உண்மையா ஒரு கலைஞனுக்கும் தேவை.
ம் உண்மையா
இன்னொரு ஆளும் அதை எடுத்து இன்னொரு பயன் அடையணும் என்று சொல்றதுதான் அவரோட விருப்பம்.
யூஸ். ம்
அது நல்ல விஷயம் அவர்கிட்ட இருக்கிறது.
ம் இதான் சொல்லல.
அதுக்காக இந்த பிள்ளைன்னு நான் அந்த புழுகி சொல்றதாக இல்லை, இது எல்லார்ட்டையும் இருக்க வேண்டிய ஒரு பண்பு தான்.
ஓ ஓ ஓ பண்பு.
கலைஞர்கள் எல்லார்ட்டையும் இருக்கணும். மெட்டாக்களுக்கு ஜோய் சொல்ற மாதிரி ஜோய்க்கு ஜோயும் எங்களுக்கு இடையில தான் தெரியும். அதுக்கு முதல் தெரியும், அதாவது யுதியால தான் எங்களுக்கு தெரியும்.
ஓ இடையெல்லாம் பழக்கம். ம்
அப்ப நாங்க ஒன்று ஒண்டா ஒரு ஒரு வீட்டு பிள்ளைகள் மாதிரி அப்படி சாப்பிட்டு இருக்கிறோம்.
ஒரு வீட்டு பிள்ளைகள் மாதிரி கொண்டாந்து சாப்பிட்டு இருக்கோம். ம் ம் ம்
வருவாங்க போவாங்க, அவரோட சேர்ந்து கதைப்பாங்க. கஷ்டமோ என்று சொன்னா அவருக்கு நிறைய ஆறுதல் சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் நாங்க அனுபவிச்சிருக்கிறோம். அப்ப இவரை இப்ப நாங்க எப்படியோ படிக்கிறதுக்கு அனுப்பி நல்ல விஷயங்களை தேடிக்கொள்ளணும்ன்றதான் எங்களோட ஆசையும்.
தேடிக்கொள்ளணும். ம் சரி, ஒன்றும் யோசிக்காதீங்க. என்ன எல்லாம் சக்ஸஸாக நடக்கும். Yuthesdran இப்போ நான் வந்து காலையில் கூட அந்த வீடியோக்கு முன்னுக்கு வந்தம்மா காய்ச்சிட்டு வந்தேன் நான். இந்த வீடியோ எப்படி போக போகுதோ தெரியல.
ம்
ஏன்னா எனக்கே கவலை. காலையில் எழும்பி ஃபோன் எடுத்து, சரியா ஃபோன் எடுத்து ஸ்டேட்டஸை வந்து பார்க்குறேன். நான் வந்து போட்டிருக்கேன் அந்த யூனிவர்சிட்டியை போட்டு my லாஸ்ட் டே ஒன்னு சொல்லி போடுறேன்.
ம்
எனக்கு அதை பார்த்தோன்னு சரியான கவலை. மம்மிக்கு கால் பண்ணி, எங்களை மம்மிக்கு நல்ல விருப்பம் யுதிஷ்டனோட வீட்டை வாரதானே.
யுதியோட
இப்போ மம்மி சொன்னாங்க, நான் எனக்கு இப்போ ஆஃபீஸ் எனக்கு வர கிடைக்கலாட்டியும் Yuthesdran சொல்லுங்க, நானும் கேட்டுதான்னு சொல்லி அண்டி.
ம்
அப்போ அதுலேயே என்ன செய்றாங்க, இவன்ட்ட கால் பண்ணி சொல்ல, இவன் ஏ விட்றா விட்றா விட்றா, என்ன என்ன இந்த இருக்கு இந்தியா தானே போக போறேன், சும்மா இரு சும்மா இரு.
அப்படி சொன்னாலே அவருக்கு அந்த ஒரு நாள் கூட அவர் இங்க மிஸ் பண்ற மாதிரி தான் அவருக்கு கவலையா இருக்கு. ஆனா அங்க போன பிறகு அவர் எப்படி அதை ஃபீல் பண்ணுவாருன்னு தெரியாது.
ம் தெரியாது.
ஆனா அவர் இங்க கிடைக்காத சில விஷயங்களை அங்க எடுக்க வேணுமென்றதான் இந்த விருப்பம். எடுத்துட்டு வந்து இங்க திரும்ப கொடுக்க வேணும் அதை.
விருப்பம் கொடுக்கணும்
அப்பதான் அந்த சொல்லுவாங்க தானே, எப்படி அட்சய பாத்திரம் மாதிரி அவர் இருக்கணுமென்றதான் விருப்பம் எனக்கு. அதே மாதிரி செய்வாருன்றும் ஒரு நம்பிக்கை இருக்கு.
எல்லாருக்கும் பிரயோசனம்.
கடவுள் ஆசீர்வாதம் அவருக்கு கட்டாயம் கிடைக்கணும்.
இந்த இருக்கிற மாஸ்டர் டிகிரியை வந்து முடிக்காம இதுக்கு பிறகு அவரோட கரியர் வந்து எப்படி?
கரியர் வந்து எப்படின்னு சொன்னா மாஸ்டர் மாஸ்டர்ஸ் செய்துட்டு வந்தா எல்லாருக்குமே எல்லாம் கிடைக்குமென்றது இல்லை தானே. இப்ப எல்லாரும் கடவுள்ற கையில தான் இனி இருக்கு.
ஆமாம் ஆமாம், கடவுளோட கையில். ம்
ஆனா அதை நாங்க அப்படியே விட்டுறக்கூடாது.
ம்
அதை வச்சு அதுலேயே நாங்க வெளியில இருந்து செய்யக்கூடிய சில விஷயங்களை செய்யலாம்னு நினைக்கிறேன்டா. இதுக்குள்ள போய் இதுக்குள்ள போய் அப்படி செய்து கொண்டிருக்கிற இதை விட்டுட்டு நாங்க அதோட சேர்த்து அப்படி போய் நாங்க செய்தாலும் வெளியால் என்ன என்ன செய்யலும், நாங்க எவ்வளோத்துக்கு கொடுக்கலுமோ அவ்வளோத்துக்கு அதை வச்சு கொடுக்குற மாதிரி இருக்கணும்.
ம்
மற்றது அதை விட்டு இன்னும் படிப்புகள் இருக்கு அதுக்கு மேல.
படிப்பு இருக்கு. ஆ
இப்போ எம்ஏ செய்துட்டு முடிச்சுட்டாங்கன்னு சொன்னா அதுக்கு மேல படிப்பு இருக்கு, எம்ஃபில் இருக்கு அவங்களுக்கு, பிஹெச்டி, அப்படி அந்த அவங்களோட துறையிலேயே தொடர்ந்து போனா இவங்க ஒரு வழிகாட்டியா மற்றாக்களுக்கு இருப்பாங்க.
ஆ ஆ தொடர்ந்து போகணும். இருப்பாங்க,
அவங்களும் வந்து என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்னு யோசிச்சு போகக்கூடிய மாதிரி இருக்கும் அண்டு நான் நினைக்கிறேன்.
செய்வாங்க. ம்
அப்படி படிச்சுட்டு வருவார், படிச்சுட்டு வர வேணும் அவர்.
நீங்க இடையில போகலாம் தானே பாக்கு?
இடையில பார்க்க போகலாம் தான், நாங்க போகலாம் தான். இனி நாம டீச்சிங்ல இருக்கிற நாம ஒரு கடவுள்ற ஆசீர்வாதம் இருந்தா நாம போவோம், நிச்சயமா போவோம், இதோ கிடைக்கும் நினைக்கிறோம்.
லீவ் இருக்கிற கஷ்டம். ஆ. கிடைக்கு. சரி, அம்மா கூட கதைக்க விரும்பல. அம்மாவோட என்னன்னு சொன்னா ஃபுல்லா சென்டிமெண்டா இருக்கிறாங்க. விட்டா இப்படி விட்டா அழுதுருவேன்.
இன்றைய இன்றைய நாள் சென்டிமெண்ட் தானே எல்லாருக்கும் எங்களுக்கு எங்கட வீட்டுல.
ம், சந்தோஷத்தோடு.
இதை விட அவங்களோட தங்கச்சிக்கு ஆக இது குழப்பத்தில் இருக்கிற அவ என்ன அவ அவரோட சரியான விருப்பம்.
தங்கச்சியை ஃபுல்லா யூஸ்டன் தானே இப்போ கிளாஸுக்கெல்லாம் ஏற்றி இருக்கிறேன் எல்லாமே.
அவ அவர் தான் எல்லாம் செய்கிற. மற்றது அவருக்கு அவையோட சரியான விருப்பம். அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் இடையில வயது கொஞ்சம் வித்தியாசம். அவ அவைய அவர் பிள்ளை ஃப்ரெண்ட் மாதிரி பழகுவாங்க, பிள்ளை மாதிரி பார்த்து கொள்ளுவார்.
ஆனா ஃப்ரெண்ட் மாதிரி தான் பழகுவாங்க.
அவ்வளோ அன்பா இருப்பாங்க ரெண்டு பேரும்.
ம். ம்.
எதிர்ப்பு எல்லாம் சில பேர் கேட்குறேன் என்னட்ட அப்படி என்ன அடிபட மாட்டாங்களா இவங்கன்னு சொல்லி கேட்குறேன்.
ம்.
நான் அது எங்களுக்கு சந்தர்ப்பமே தெரியாது, எங்களுக்கு அப்படி தெரியாது.
ஒரு நாள் சண்டை பிடிச்சது இல்லைனே.
வேணா அதை சாப்பிடக்குள்ள ஏதாவது இவர் சும்மா அவரை அவைய இழுத்து கொள்ளுவேரே தவிர மற்றபடி பிள்ளை மாதிரியே தான் பார்த்து கொள்ளுவேர்.
ஆ. புள்ள மாதிரி ஐஸு.
அது எங்களுக்கு பெரிய ஒரு வரம் தானே வெறுமையா. எனக்கு மட்டும் இல்லை, எங்களோட அப்பா அம்மாவுக்கு தான். எங்களோட அப்பாவுக்கு எல்லாம் அவர் தான் முதலாவது பேர பிள்ளை.
ம்.
அதனால எங்களோட அப்பாவும் அவரை நிறைய மிஸ் பண்றார்.
ம். ம்.
சரியா கவலைப்பட்டு தான் போறார். ஆனா இதை வந்து ஒரு படிப்புக்கு போறபடியா எங்களோட அம்மா அப்பாவுக்கு படிப்பு சரியான விருப்பம் அவங்களுக்கு.
சந்தோஷம்.
இவர் மேல இந்த துறையில வரணும்னு சொல்லி அவர் ஆரம்பத்திலேயே சின்னன்லேயே பார்த்தா தெரியும், எதிலேயாவது ஒன்றுல தட்டி கொண்டிருப்பார்.
ஆ.
நாங்க சின்ன பிள்ளையா இருக்கக்குள்ள மோட்டார் பைக்ல ஏத்திட்டு போவோம்.
ஆ, மியூசிக்.
ஏத்திட்டு போறோன்னே வேற முன்னுக்கு வச்சுட்டு இருக்கிறாரு, அந்த டேங்க்ல தாளம் போட்டு கொண்டிருப்பார்.
Petrol tank.
அப்ப நான் யோசிக்கிறேன், இவர் இதுல தான் வருவாருண்டு.
ஆ.
எல்லாரும் சொன்னாங்க அவர் ஓயில் பாஸ் பண்ண உடனே இப்படி போங்க இப்படி போங்கண்டு. ஆனா அவர் ஆசைப்பட்டது இதுதான், இப்படி நான் இந்த துறையில போகணும்னு சொல்லி.
இந்த இந்த ஃபீல்டு விருப்பம்.
அதுக்கு நாங்க சப்போர்ட் பண்ண, நாங்க நல்லா சப்போர்ட் பண்ணபடியா தான் அவர் இந்த உண்மையா பேரண்ட்ஸுக்கு நான் இதைத்தான் சொல்லணும். அவங்க வந்து என்ன துறையை விரும்புறாங்களோ அந்த துறையில சப்போர்ட் பண்ணணும்.
என்ன நம்ம சப்போர்ட் பண்ணணும்.
எங்களால் இயலாம போனாலும் ஒரு கட்டத்துல நாம கட்டாயம் அவங்களுக்கு உதவி செய்யத்தான் வேணும். செய்தா அப்படி அவங்க அவங்க சந்தோஷமா அதை படிச்சு மேல வந்து அதை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
மேல வரும். அதாவது பிள்ளைகளுக்கு என்ன விருப்பம்ன்றதை பார்க்கணும் நம்ம. அவங்களுக்கு என்ன துறையில வந்து இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணக்குள்ள அவங்க அதுல வந்து உச்சக்கட்டத்தை வந்து அடைவாங்க.
ஆஹ் அடைவாங்க கட்டாயம்.
ம்.
அது அதுல கட்டாயம் கடவுள் ஆசீர்வாதம் இருக்கணும். அவர் நிறைய குரு பக்தி உள்ள ஒரு பிள்ளை.
ம்.
இன்றைக்கு நாங்க இடத்த போன நேரம் ஜோயிட கதையும் வந்தது. அவர் குருகிட்ட போயிருந்த நாங்க உங்களோட அண்ணன் அண்ணாட அண்ணாட கதை யூகே போன கதையும் அவங்க கதைச்சு கொண்டிருந்தாங்க.
ஆ. ஆ, அண்ணாட இது யூகே போனது. ஆ.
அவர் குரு அவர் தான் திரு என் இஎன் வாட்ஸ்வர்த்ன்னு சொல்லி அவர்கிட்ட மிருதங்க குரு. அவர்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கக்குள்ள அந்த உண்மையில ஒரு குருவோட அன்பை நான் அதுல பார்த்தேன். அவர் அந்த அவருக்கு கண் கலங்கிட்டு இவர் Yuthesdran நீங்க இப்படி போயிட்டு வந்து நல்லா ஒரு நிலைக்கு வரணும், எனக்கு அதுதான் விருப்பம் என்று சொல்லிட்டு அவர் சொல்றார்.
ம், ம்.
எந்த குருவும் அப்படி இது சொன்னதை நான் உண்மையாவே காணல. அவர் சொல்றார், நீங்க ஏர்போர்ட்டுக்கு போயிட்டு அங்கிருந்து எனக்கு கோல் எடுங்க Yuthesdran. அது பிறகு அங்க இப்போ நீங்க கேரளா போயிட்டு அங்கிருந்து என்ன தேவை என்றாலும் எனக்கு கால் பண்ணுங்கன்னு சொல்றேன். அப்படி வந்து எல்லாரும் சொல்ல மாட்டாங்க.
அவர் வந்து அவர் அந்த புள்ள எனக்கு சேர தெரியும். அவர் புள்ளையில பாக்குற மாதிரி தான் அவர் வந்து அந்த பார்த்து கொள்ளுவார்.
சரியான அன்பு. யுதிர சத்தம் கேட்ட உடனே ஆ வாங்க ராசான்னு தான் சொல்லுவார்.
ம்.
அதனாலதான் அவனுக்கு அவரையும் பிடிக்கும். எது செய்யறதா இருந்தாலும், ஒரு சின்ன ஒரு ப்ரோக்ராம் வாசிக்க போறதா இருந்தாலும் அவர்கிட்ட போய் அந்த குருட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் வருவேன். அந்த பண்பாடு எல்லாம் அவர்கிட்ட தானாவே வந்திருக்கு.
ம். ம்.
அது ஒரு கடவுள்ற ஒரு கிருபை என்று தான் சொல்லணும். அதே நேரம் அதுங்கட அவர குருட வைஃப் ஹனியண்டி அவையும் இவரை நிறைஞ்சு வாழ்த்துறா. வாழ்த்தி அப்படி ஒரு அன்பு.
ம்.
Yuthesdran எங்களோட தொடர்புல இருங்க என்று சொல்ற அளவுக்கு அதனுடைய அவர் அப்படியான எல்லார் ஆசீர்வாதமும் இருக்கக்குள்ள கட்டாயம் அவருக்கு கடவுள் ஆசீர்வாதம் கிடைக்கும், சக்சஸ் ஆகும் என்று நினைக்கிறேன் நான்.
சந்தோஷமா. ம். போற போற விஷயம் சக்சஸா நடக்கும். சரி, ரைட். இந்த வந்து இதோட முடிச்சு கொள்ளுவோம். இந்த வீடியோ பார்க்குற நீ உங்களோட பிளெஸிங் வந்து யூஸ்டனுக்கு தேவைனே. நிறைய விஷயங்கள் வந்து என்னோடையும் பவித்ரனோட எல்லாரோடையும் வந்து சேர்ந்து ஒரு பயணித்த ஒரு நண்பன். ஆஹ் ஒரு மாதிரியா தான் இருக்கு. இது எப்படி போய் முடிய போகுது தெரியல. பாப்போம், இனி அவன் ரெக்கார்டிங்கை முடிச்சிட்டு வரட்டும். அதே பிறகு அம்மாவும் பிள்ளைக்கும் ஒரு டைம் ஒன்று கொடுப்போம் கதைக்கிறதுக்குல. முதல் நீங்க முதல்ல கதைங்கன்ட்டு. அதே பிறகு நம்ம வெளியால போற விஷயங்கள், நாங்க அவரோட வந்து கதைக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த வீடியோல கண்டினியூ பண்றோம். கைஸ், நான் சொன்னேன் தானே இந்த ரெக்கார்டிங் செஞ்சு கொண்டிருக்கான்னு சொல்லி. அப்போ நான் அதை வந்து நைஸாக வந்து நான் காட்டுறேன் பாருங்களா. இது இதுதான் ரெக்கார்டிங் இது. சரியா? இந்த உள்ள காட்டுறேன் பாருங்களா.
வாண்டா வாண்டா வீடியோ எடுக்காரா சும்மா இருடா.
ப்ளே பண்ணு.
சரியா? டேய்
பிறவி பிணி மாய்த்தியமை ஆள்கின்ற தாயே, பிறையணிந்த அடையல் உரைகின்ற அம்மா.
அடுத்து
ரைட் ஓகே வாண்ணா. Right okay. அடையலுரையரு கோணம் அதிலாடினாயே, படையிலுரை பாதகர் பயந்தோடினாரே, உலகாலும் தாய்.
ஹலோ மக்களே, welcome to Yuthe Vlogs. இன்னொரு புது வீடியோவில் உங்களை எல்லாருமே வந்து சந்திக்கிறதுல இன்றைக்கு என்னதுக்காக அந்த வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அவர் வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் போட்டு வச்சுட்டு மைக்க சந்தோஷம் பார்த்தீங்களா?
சந்தோஷம்.
இன்னைக்கு என்னத்துக்கு அந்த வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வந்து
நீங்க வந்து ஒரு தூர நாட்டுக்கு போக போறீங்க.
தூர நாட்டுக்கு வந்து போக போகிறேன். அதுவும் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ரெண்டு வருஷத்துக்கு நான் அந்த நாட்டில் தான் வந்து இருக்க போகிறேன்.
ரெண்டு வருஷம்.
அதுவும் வந்து அந்த நாட்டுக்கு வந்து இப்போ நான் கொஞ்சம் செலவழிச்சு தான் போகிறேன்.
ம்.
பட் அந்த அமௌண்ட்லாம் வந்து எனக்கு திருப்பி தருவாங்க. அடுத்தது வந்து ஃபுல்லாக வந்து ஃப்ரீயாக வந்து படிக்கிறதுக்காக போகிறோம்.
அதாவது உங்களுக்கு ஸ்பான்சர் யாரும் பண்ண போறாங்க அப்படியா?
ஸ்பான்சர் பண்ணி, அதாவது யாரும் என்று சொல்லி இல்லை, அதாவது ஸ்ரீலங்கன் ஹையர் எஜுகேஷன் மினிஸ்ட்ரியால் வந்து ஒரு எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணி ஃபர்ஸ்ட் கிளாஸில் வந்து நான் உங்களுக்கு என்ன என்ன வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறாங்களுக்கு வந்து தெரியும்.
ஓ ஓ.
நான் டிகிரி வந்து முடிச்சுட்டு விலங்கல யார் டிக்கெட் வந்து நண்பன் தான்
என் டிக்கெட் எல்லாம் நண்பன் தான் செலவு. என் டிக்கெட் நண்பன்.
பவித்திரன்.
செலவா, பவித்திரன் செலவா, அப்படி வந்து என்னை வந்து ஸ்பான்சர் பண்ணி வந்து நான் வந்து படிக்கிறதுக்கு போகிறேன். நான் மட்டும் இல்லை, என்னோட வந்து வேறு வேறு சப்ஜெக்ட், இப்போ பயோவாக இருக்கட்டும், அடுத்தது இன்ஜினியரிங்காக இருக்கட்டும், ஐடி ஃபீல்டாக இருக்கட்டும், ஆர்கியாலஜி ஃபீல்டாக இருக்கட்டும், என்ன மாதிரி மியூசிக் ஃபீல்டாக இருக்கட்டும், இப்படி எக்கச்சக்கமான ஃபீல்டுக்கு வந்து மொத்தம் அறுபது பேர், அறுபது தொடக்கம் நூறு பேர் நினைக்கிறேன், அவ்வளோ பேர் வந்து ஸ்ரீலங்கன் கவர்மெண்டால் வந்து அங்கே போகிறோம்.
அதுவும் வந்து சும்மா வந்து உங்களுக்கு இந்த விஷயம் கிடைக்கலையே, அந்த அச்சீவ்மெண்ட் நீங்க சொல்லிருங்களேன்.
அதான் அதான் ஃபர்ஸ்ட் கிளாஸில் வந்து பாஸ் பண்ணதால், அதுக்கு செகண்ட் அப்பரில் பாஸ் பண்ணாலும் வந்து கிடைக்கும். ஆனால் அந்த இன்டர்வியூவில் போயிட்டு வந்து நாங்கள் எதுக்காக படிக்கிறதுக்கு போகிறோம், அப்படி போயிட்டு திரும்ப வந்து ஸ்ரீலங்காவில் என்ன செய்ய போகிறோம் என்றதெல்லாம் வந்து சொல்லி ஒரு ஒரு ப்ரெசன்டேஷன் மாதிரி வந்து செஞ்சு வந்து நம்மளை வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க. நீங்கள் சரியாக தான் சொல்கிறீங்க, இதால் வந்து இவர் பயன் கொடுப்பார் ஸ்ரீலங்காவுக்குன்னு சொல்லி வந்து நம்பி வந்து நம்மளை அனுப்புவாங்க.
அதாவது இல்ல Yuthesdran, இப்ப நீங்க வந்து அந்த ஃபர்ஸ்ட் அந்த இன்டர்வியூ போறீங்க தானே, அந்த டைம் வந்து உங்க நீங்க என்ன எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணீங்க?
எஸ், அதான் இன்டர்வியூக்கு போகக்குள்ளெல்லாம் தெரியும் நான் பயங்கரமாக ப நாங்கள் வந்து இங்கே தமிழ் மீடியத்தில் தான் படித்தது. படிச்சுட்டு அந்த நாட்டில் போயிட்டு நாங்கள் இங்கிலீஷ் மீடியத்தில் தான் படிக்கணும்.
படிங்க.
அதுக்கு நாங்கள் எந்த அளவுக்கு கேப்பபுளாக இருக்கோம்ன்ற விஷயத்தை வந்து அவங்க செக் பண்ணுவாங்க. இதை அடுத்தடுத்த வீடியோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் எப்படி இது மாதிரி நீங்களும் ஃப்ரீயாக போய் படிக்கலாம்ன்றதை, இன்னொரு நாட்டுக்கு ஃப்ரீயாகவே ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஸ்காலர்ஷிப்பில் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு ஃபண்ட் பண்ணி இன்னொரு கவர்மெண்ட் வந்து உங்களை எடுத்து படிப்பிக்கும். அது எப்படின்றதெல்லாம் வந்து டீட்டெயிலாக அடுத்தடுத்த வீடியோவில் வந்து சொல்கிறேன் நான்.
அடுத்த வீடியோல போடுங்க
ஏய்,
ஓ
இதற்குரிய டீட்டெயில் எப்படி ஃபேஸ் பண்றேன்.
எப்படிடா சுரத்தெல்லாம் இங்கிலீஷ்ல சொல்லுவீங்க?
சரிகமா பயணிசா சரிகமா பயணிசா தானே இங்கிலீஷில். பட் வேறு சப்ஜெக்ட் ஆக்களுக்கு கஷ்டம் தானே. இப்போ எங்களுக்கு போனாலும் அப்படி மாற்றி படிக்கிறல, அது வெஸ்டர்ன் மியூசிக், அது வேற.
அப்ப டி மைனர் ஜி மேஜர் அப்படியெல்லாம் சொல்றியா?
இவனை எடுத்துருவோம் பக்கத்துல.
வா நீ வா, நீ வேணும், நீ வா, இங்க வா.
ஐயோ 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 ஐயோ, இவன் நல்ல கேள்வி கேட்கிறான் மச்சான்.
ஓ நல்லா கேள்வி கேட்குறான். இன்டர்வியூக்கு வேணும் போடலாம் மச்சான்.
ஐயோ ஐயோ ஐயோ, வாடா வாடா காய்ப்போம் வாடா.
வா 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 வேண்டாம்.
இல்ல இல்ல, நான் உனக்கு இன்ட்ரோ கொடுத்துருக்கேன் மச்சான்.
டேய்
காய்ச்சிட்டு வந்தேன்.
செஞ்சுட்டு தான் வந்துட்ட மாதிரி காய்ச்சிட்டு வந்துடுறேன்.
சரி, அப்ப எந்த வீடியோல இல்லையே. அப்போ வந்து எப்படி இதுக்கு அப்ளை பண்றது, எப்படி நீங்க வந்து அந்த வேற ஒரு நாட்டுக்கு வந்து போறது, சும்மா இல்லை. நான் இப்போ எந்த நாட்டுக்கு போறேன்றதை வந்து நீங்க அடுத்தடுத்த வீடியோக்குள்ள வந்து தெரிஞ்சு கொள்ளுவீங்க. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனா ஹங்கேரி என்ற நாட்டுக்கு நீங்க படிக்கிறதுக்காக போகலாம். அதே மாதிரி சவுத் ஆப்பிரிக்கா போகலாம், மலேசியா போகலாம், அமெரிக்கா போகலாம், லண்டன் போகலாம், கனடா போகலாம்.
ம்ஹும்.
நீங்க அதாவது உங்களோட ஃபர்ஸ்ட் டிகிரியை கம்ப்ளீட் பண்ணிட்டு, அடுத்தது இன்னொரு விஷயம் சொல்ல போனால் ஃபர்ஸ்ட் டிகிரி இல்லாமல் ஏ லெவல் முடிச்சுட்டு யூனிவர்சிட்டி கிடைக்காத ஆட்கள் கூட போய் படிக்கலாம்.
ம்ஹும்.
ம் ம்.
எத்தனை பேருக்கு இது தெரியுமன்றது தெரியாது. ஏ லெவல் முடிச்சுட்டு யூனிவர்சிட்டி கிடைக்கலன்னு சொல்லி வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதாவது மூணு பாடம் பாஸ் பண்ணிட்டு யூனிவர்சிட்டி கிடைக்கலன்னு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு நாட்டில் போயிட்டு நீங்கள் மெடிசின் கூட படிக்கலாம்.
படிக்கலாம்.
ரஷ்யாவுக்கு போயிட்டு மெடிசின் படிக்கிறதுக்கு கூட
ஆனா இந்த இந்த விஷயம் வந்து யூஸ்டன் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து தெரியாது, விளங்கிட்டா?
நிறைய பேருக்கு தெரியாது. யூனிவர்சிட்டி கிடைக்கலன்னு லைஃபே ஸ்பாயில் பண்ணிட்டு போறாங்க. உண்மையா தான் நிறைய பேருக்கு வந்து தெரியாது.
ஓ
அதை வந்து நான் சொல்லித்தரேன், எப்படின்றத சொல்லித்தரேன்.
அதான் இப்போ உங்களுக்கு சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைபிங் தாண்டி Yuthesdran இந்த யூடியூப் சேனல்ல வந்து டிஸ்கிரிப்ஷன்ல வந்து Yuthesdran ஃபோன் நம்பர் இருக்கு.
Subscribe பண்ணீங்கன்னா சொல்லித்தரேன். சரியா? எஸ்
நீங்க வாட்ஸ்அப் ஊடாக வந்து என்ன வெளிநாட்டுக்கு போனா நார்மல் கால் வேலை செய்யும் போது இல்லை, வாட்ஸ்அப் ஊடாக வந்து நீங்க அவரை தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னா இதுக்குரிய
இருக்கு. வாட்ஸ்அப்ல வந்து வேலை செய்யாது. இது சம்பந்தமான டீட்டெயில் எந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்க பார்க்கணும் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு சொல்றேன்.
oh yes free free yes
அடுத்தடுத்த வீடியோல வந்து ஃப்ரீயா சொல்றேன். ஏண்டா யாம் பெற்ற இன்பம் பெருகை வையம், எல்லா வையம் அதே தலையில சொல்றேன் நான், வையம் பெருக மாறி தான் சொல்லுவோம் நாங்க.
பையா கம்பருக்கு
ரைட். அப்ப அதை வந்து நான் சொல்றேன். ஏண்டா இது என்ன மாதிரி வந்து நிறைய பேர் கஷ்டப்பட்டு கொண்டிருப்பீங்க, அடுத்த கட்டம் என்ன செய்யறேன்னு தெரியாம இருப்பீங்க.
ம்
இப்போ ஸ்ரீலங்காவில் வந்து நிறைய பேருக்கு வந்து வேலை வாய்ப்பு இல்லை.
இல்லை
அப்ப அந்த டைம்ல உங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்காக இருக்கிற அந்த கேப்ல சும்மா வீட்டில் இருக்கிறத அடுத்த கட்டம் ஒரு ஹையர் ஸ்டடீஸை நீங்க வந்து படிக்கலாம். அதுவும் ஃப்ரீயா படிக்கலாம். உங்களுக்கு சாப்பாடு தந்து, சம்பளம் தந்து, அடுத்தது படிக்கிறதுக்கு யூனிவர்சிட்டி செலவை செஞ்சு எல்லாமே தந்து உங்களுக்கு படிப்பிப்பாங்க.
படிப்பாங்க. நம்மட வேலை படிக்கிற மட்டும்தான்.
நம்மளோட வேலை படிக்கிறது மட்டும்தான்.
ஆனா சில பேர் எல்லாம் செஞ்சும் படிக்காமலும் இருக்கிற ஆட்களும் இருக்கு.
இருக்காங்க. இது தெரியாம படிக்காம இருக்கிறவங்களும் இருக்காங்க.
தெரியாது.
இது கிடைச்சி விட்டு போட்டு வராக்களும் இருக்காங்க.
எஸ் இருக்கிறாங்க. ம்
இது சம்பந்தமா எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோல பார்க்க போறீங்க.
அடுத்து இப்ப சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
பட் இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னா, நாங்கள் வந்து சூட் கேஸை அன்பாக்ஸ் பண்ணி சூட் கேஸ் வந்து வேண்டியிருக்கோம்.
சூக்கேஸை காட்டிடுங்க. இந்த சூக்கேஸ் எவ்வளவு போச்சு?
இந்த சூட் கேஸ் வந்து பதினையாயிரம் ரூபா முடிஞ்சது இந்த சூட் கேஸ்.
பதினாயிரம் ரூபா.
எஸ், காத்தாங்குடியில் தான் வேணா.
எங்க வாங்குனீங்க?
நம்ம ஏன் போய் சொல்ல, காத்தாங்குடியில் தான் வேணும்னா உண்மையாக ஒரு நல்ல ஒரு கடை.
ஆ ஆ ஆ
அந்த அண்ணா வந்து இதை விட சின்ன ஒரு சூட் கேஸ் தான் நான் வேணும்னா எனக்கு காணும்.
ஆஹா
இப்போ நம்ம போகிறதுக்கு வந்து முப்பது கிலோ வந்து அலௌட், முப்பது கிலோவும் ஹேண்ட் லக்கேஜில் எழுபது ஏழு கிலோவும் வந்து அலௌட்.
முப்பது கிலோ.
அப்போ முப்பது கிலோவுக்கு காணாமல் இருந்தது அந்த சூட் கேஸில் சின்னனில்.
ம்
அப்போ நான் உடனே போயிட்டு சொல்ல அந்த அண்ணா எடுத்துட்டு மாற்றி தந்து வரேன் எனக்கு.
ம்
அப்போ இப்போ இந்த சூட் கேஸை தான் வந்து
காட்டுங்க, அங்கே காட்டுங்க.
இந்த சூட் கேஸை தான் வந்து நம்ம கொண்டு போக போகிறோம். அன்பாக்ஸ் பண்ணுவோம் சூட் கேஸில். இன்னும் ஒன்றுமே ரோயல் சூட் கேஸ்
Royal suitcase. ரோயல்
அது ஃபுல்லாக விளங்குதா? இதை எடுக்கணுமா? டேபிள் விளங்குதா?
ஃபுல்லாக எடுத்து இது இருந்தாலே காணும் நமக்கு.
ம் ஓகே.
ரைட், இதை வந்து
அன்பாக்ஸ் பண்ணுறீங்க உங்களோட அச்ச கையால். ரைட். அப்போ இதை வாங்கிட்டு அன்பாக்ஸ் பண்ணா வச்சிருந்துருக்கீங்க.
வச்சிருந்தேன். என்ன இன்னும் ஒன்றும் பேக் பண்ணுற வேலையில் இதில் ஒன்றுமே செய்யலை. வச்சிருந்தது இவர் எடுத்துட்டு ரோயல் சூட் கேஸ் இந்த பெத்தா நாளை கலந்து வந்துடும் போல இருக்கு.
பிராண்ட் என்ன? ராயல் சூக்கேஸ்.
சரி, கலரா சரியாக தான் இருக்கு, நல்ல குவாலிட்டியாக இருக்கு.
ரைட். இந்த இந்த சூக்கேஸை பற்றி நான் இந்த பேட்டி பாய்ஸ் யூடியூப் சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அப்படி களவெடு பாடலன்னு சொல்லி
சூட் கேஸோ சூட் கேஸை எப்படி இந்த நம்ம லோக்க களவெடுக்கிறேன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டு வச்சுக்கேன்.
களவெடுக்கிற போட்டிருக்கேன். அதை பார்க்க.
ஏண்டா அது உண்மையாக சேஃபாக இருக்கிறதுக்கு தேவையான விஷயம்.
ம் உண்மையாதான்.
நம்ம லோக்க நம்பி போகாதீங்க. என்ன என்ன சொல்கிறேன்,
நம்ம லோக்கல் நம்பி போகக்கூடாது. பேக் வந்து நம்மளோட இருக்கணும். அடுத்து லொக் போடணும்டா. பெரிய பெட் லொக் இருக்கா?
பெட்லாக் இதில் வந்து அந்த இந்த இந்த ரெண்டையும் சேர்த்து வச்சு பெட்லாக் போடலாம்.
பெட் லாக் போடு.
பெட்லாக் போடுற நல்ல.
ம்
ஏன் நான் இந்த சூட் கேஸ் சூஸ் பண்ணனான்னு சொன்னால், இதில் துணியால் வர சூட் கேஸ் இருக்குது, லெதரில் வர சூட் கேஸ் இருக்குது, இது மாதிரி ஹார்ட் கேஸ் இருக்குது, இதுலேயே இன்னும் ஹார்டானதும் இருக்குது.
ம் ம் ஆ இன்னும் Military military grade.
நான் ஏன் Military கிரேட்ல ஏன் இது சூஸ் பண்ணான்னு சொன்னா, நான் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் ரெக்கார்டிங் செய்கிறது.
எஸ்.
அடுத்து நம்ம யூடியூபுக்கு தேவையான சாமான் எல்லாம் நம்ம லேப்டாப்புகள் எல்லாம் கொண்டு போகிறதுக்கு எல்லாம் கொஞ்சம் அடிபட்டாலும் கஷ்டம்.
ம் எல்லாம் எக்ஸ்பென்சிவான திங்ஸ், கொஞ்சம் அடிபட்டாலோ.
அப்போ ஹேண்ட் லக்கேஜில் அந்த லேப் சாமான் எல்லாத்தையும் வச்சுட்டு இந்த மைக்குகள் ரெக்கார்டிங்குரிய சாமான் எல்லாம் இதில் போடுவோம் தான் கொஞ்சம் ஹார்ட் கேஸாக வந்து வேணும். இதுவும் இன்னொரு பேக் வந்து எல்லாம் வந்து கொண்டு போவோம்.
இப்போ இப்போ ஸ்டூடியோல இருக்கிற சாமான் எல்லாத்தையும் எடுத்துட்டு கொண்டு போறீங்க அப்படியா? ஆ
எல்லாம் வேண்டா அந்த மொனிட்டர்ஸ் எல்லாம் இல்லை, லேப்பையும் அடுத்தது சவுண்ட் கார்டையும் அடுத்தது ரெக்கார்டிங்க்கு யூஸ் பண்ணுற இந்த மைக்கையும் அந்த கேபிளையும் அடுத்தது ரெண்டு மூணு இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கீபோர்டு எல்லாம் அதுவே முப்பது கிலோ வந்துடும் போல இருக்கு இப்போ.
ம் ஆ ஓ முப்பது கிலோ கூட கொண்டு போயிடலாம் நினைக்கிறேன்.
என்ன ஓ முப்பது கிலோ கூட கொண்டு போயிடலாம். அப்போ நீ வா என்ன டிக்கெட்டை போட்டு
நானே நூறு கிலோடா.
உன்னை லக்கேஜில் வான்னு சொல்லல மச்சான், டிக்கெட்டை ஓட்டு இன்னொரு முப்பது கிலோ கொண்டு
என்ன புறா கொண்டு போ, டிக்கெட்டை போடு.
லக்கி டிக்கெட் வாங்கினா மூணு டிக்கெட் போடணும்.
வாண்டாண்டா.